Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் easy and healthy lunch menu தான் உங்களுக்கு நான் செய்து காமிக்க போகிறேன். இன்றைக்கி கீரை கடையிலும் வெண்டைக்காய் பொரியலும் தான் செய்ய போகிறேன். இது ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், அவ்வளோ ஈஸி. முதல்ல வெண்டைக்காயை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன சின்னதாக. இதுக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், வெண்டைக்காய், கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. கீரை கடையல் செய்கிறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா கீரையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்பினாச் தான் எடுத்திருக்கேன். எல்லா கீரையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. இது ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயமும் ஒரு 2-3 சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கீரையும் முக்கால்வாசி வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தாளித்து விட்டுடலாம். இப்போ வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். இப்போ வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் பாதி வதங்கின உடனே கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த வெண்டைக்காயோட பிசுபிசுப்பு தன்மை போகும். அதுக்கு 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக விட்டுறலாம். அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகா பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த தனி மிளகா பொடியோட ஸ்மெல், பச்சை வாடையும் போகணும். அதுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கி இறக்கிக்கிட்டிங்கன்னா சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்னு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இந்த கீரை கடையலோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் இந்த வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே கீரையும் ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலாக கீரையை ஒரு பவுலில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான கீரை கடையல் ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.